ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்ன இல்லைங்க, நம்ம வீட்டில் விசேஷம் வந்துருச்சுங்க. அது என்ன விசேஷம்னு பார்க்கலாம். கெஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே, நானே சொல்லிடுறேன். டட்டடாயின், பத்திரிக்கை தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குங்க. என்ன விசேஷம்னா காதணி விழா தான். பசங்களுக்கு காது குத்து வச்சுருக்கோம். இசைக்கும் பரணிக்கும் காது குத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்துடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைத்து பேரும் வந்துடுங்க. அக்கா அக்கங்கிறவங்க எல்லாருமே வந்துடுங்க. லீவ் நாள் தான் வச்சுருக்கோம், வந்துடுங்க. கன்ஃபார்ம் வந்துடணும். நீங்கள் எல்லாருமே வரணும். சப்ஸ்கிரைபர் அனைத்து பேரும் வரணும். காதணி விழா தாங்க. என்னங்க உங்கள் மனசுக்குள்ளே எல்லாம் நினச்சிருப்பீங்க, என்ன பசங்க பெருசாகிட்டாங்க, நீங்கள் என்ன இப்போ காது குத்துறீங்கன்னு நினைப்பீங்க. அதுக்கு நான் பதில், அதுக்கு வந்து உங்களுக்கு பதில் லாஸ்ட்டாக கிடைக்கும். பத்திரிக்கை பாருங்கள். இசை தமிழன் பரணிதரனுக்கு தான் காது குத்து விழா. அனைவரும் வரணுங்க.
ஃபஸ்ட்டு பத்திரிக்கை குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க வைக்கணும். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். பனி பாருங்கள், சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குது பனின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி லேசாக தூறல் போச்சு. எவ்வளோ டைமுன்னா 7 மணி இருக்கும். 7 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்காக 7 மணிக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். கோவிலுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிடலாங்க, பூஜை சாமான்லாம். யாரும் இல்லை பாருங்கள். அங்கே ஒரு கோயில் தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து வெங்கடேஸ்வரா பெருமாள், அதாவது சென்னம்மா சாமியை நம்ம பார்க்க போகிறோம். சென்னம்மா, இதுதான் சென்னம்மா சாமி. சென்னம்மா சாமியோட அண்ணன் தான் முன்ன காமிச்சது. நம்ம மேலே போகல, ஸ்ட்ரைட்டாக வந்து சென்னம்மா கோயிலுக்கே நம்ம போகிறோம். இதுதான் சென்னம்மா கோயில், வேலு என்ட்ரன்ஸ்ட்டு இதுதான். யாருமே இல்லை. 7 மணி இருக்கும் டைமு. யாருமே இல்லை கோயிலில். கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் சாமியோட செலவு வாங்கிட்டு வந்துச்சு. சாமி பாருங்கள், இதுதான் சென்னம்மா சாமி. எப்படி இருக்குது பாருங்கள். சாமி பாருங்கள், அலங்காரம் பண்ணிட்டு அழகாக இருக்குது சாமி. பூஜை நடந்துட்டு இருக்குது சாமிக்கு. சென்னம்மா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வந்து பொரியலாக சாப்பிட்ருக்கோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் போனோம் கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்துட்டாவே கொஞ்ச நேரம் உட்காந்து தான் போகணுங்க. பசிக்குதுன்னுட்டு வாழைப்பழம் சாப்பிட்ருக்காங்க, பொரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாருமே இல்லை கோயிலுக்கு. காலையிலே நாங்கள் வந்துட்டோம். ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லைங்களா, அதனால் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அண்ணா சென்னம்மா சாமியோடைய அண்ணா வந்து வெங்கடேஸ்வர பெருமாள், இவங்க தான் அவர். இங்கேயும் யாரும் இல்லை, கோயில் வேலை நடந்துட்டு இருக்குது, யாரும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்துடணும் காதணி விழா.